சின்ன குழந்தைக்குள்ள, அற்பமான விசுவாசிக்குள்ள பிதா வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த மோசேயுடைய வாழ்க்கையில பாருங்க, எகிப்து இருக்கிற பார்வோனுடைய சேனைகள்லாம் செங்கடல்ல அழிச்சு தேவன் இவனோட முகமுகமா பேசுறாரு. ஜனங்கள் மோசேயை பார்க்கிற பார்வையே எப்படி இருக்குன்னா, நம்மள மாதிரி தானே இருக்கிறான், நம்ம போட்டிருக்க ட்ரெஸ் தானே போட்டிருக்கான், நம்ம சாப்பிட்றதா சாப்பிட்றான், நம்ம கூட தான் தூங்குறான், நம்ம மாதிரி தான் அவனுக்கு எல்லாமே ஆகுது. இதை தான் பார்க்குறாங்க. இதுக்கு பின்னாடி இவனுக்கும் தேவனுக்கும் உள்ள உறவை அவனால பார்க்க முடியல, பார்க்க தெரியல. இதை பார்க்க தெரியாதனால இந்த மோசேயுடைய அக்கா மிரியாம் இவ பெரிய ஒரு மிஸ்டேக் பண்ணிடுறா பாருங்க. என்ன, மோசைகிட்ட மட்டும்தான் பேசுறாரா, எங்கள்கிட்ட எல்லாம் பேசுறது இல்லையா? நீ என்ன கேட்காம எப்படி கல்யாணம் பண்ணிட்டு வந்த? ஒரே வாக்குவாதம். இந்த இது இந்த உரையாடலாம் நார்மலா பேசுற மாதிரி நம்மளுக்கு தெரியும். கர்த்தர் மோசேயை கொண்டு மாத்திரம் பேசினாரா, எங்களை கொண்டு அவர் பேசினது இல்லையா என்றார். இவளுக்குள்ள என்ன அப்படின்னா, நானும் மோசேயும் ஒரே மாதிரி. இந்த பெருமை வெளியே வர்றதுக்கு எதை இறையா பயன்படுத்திக்கிச்சுன்னா கல்யாணத்தை பயன்படுத்திக்கிச்சு. நேரடியா இந்த பிரச்சனை வெளியே வரல, மறைமுகமா இந்த பிரச்சனை வெளியே வருது. இந்த மறைமுகமா இந்த கோபத்தை தேவன் நேரடியா பாக்குறாரு. இவளுக்குள்ள இந்த கல்யாணம் பண்ணது பிரச்சனை இல்லை, இவளுக்கு என்ன பிரச்சனைனா, நானும் மோசேயும் ஒண்ணு, மோசேக்கு கனம் கொடுக்குறாங்கன்னா எனக்கும் கொடுக்கணும் அப்படின்ற கோபம் எரிச்சல் இவளுக்குள்ள இருக்கு. தேவனுக்கு இது கரெக்டா தெரியுது. கர்த்தர் அதை கேட்டார். எல்லாம் சொல்லுங்க, கர்த்தர் அதை கேட்டார். நீங்க சிம்பிளா பேசுறத கூட கேட்பாரு, நார்மலா பேசிட்டு இருக்காங்க, அதை கேட்டாரு. கர்த்தர் மேகத்தூணில் இறங்கினார், உடனே வந்துட்டாரு. மோசே அந்த இடத்துல நின்னு நான் பத்து அற்புதம் பண்ண, நீ பண்ணியா அப்படிலாம் எதுவுமே கேட்கல. அவன் சைலண்ட் ஆயிட்டான். தேவன் இறங்கிட்டாரு. இறங்கி என்ன சொல்றாரு பாருங்க, உங்களில் ஒருவன் தீர்க்கதரிசியா இருந்தால் கர்த்தராகிய நான் தரிசனத்தில் அவனுக்கு வெளிப்படுவேன். இங்க டைரக்டா ஒரு மேட்டர் அவர் சொல்லாம மறைமுகமா சொல்றாரு, நீ தீர்க்கதரிசி, உன்கிட்ட நான் எப்படி பேசுறேன்னா சொப்பனத்துல பேசுறேன், தரிசனத்துல பேசுறேன், உனக்கும் எனக்கும் உள்ள உறவு அவ்வளவுதான், நீயும் அவனும் ஒண்ணு இல்லைன்றதுக்காக தான் இப்ப நான் பேசுறேன். உன் நீ வேற அவன் வேற, நான் அவனோடு மறைப்பொருளாகலாம் அல்ல, உன்ன மாதிரி கனவுலெல்லாம் பேசிட்டு கிடக்கல நானு. அவன்கிட்ட நான் பேசுறது எப்படி பேசுறேன்னா முகமுகமா பிரத்யட்சமா, ஒரு நண்பன் இன்னொரு நண்பனோட எப்படி டீ சாப்பிட்டு பேசுறாங்களா அந்த மாதிரி பேசுறேன் அப்படின்றாரு. தேவன் எல்லோருக்கும் சமமானவர் அல்ல. தேவன் எல்லோரையும் ஒரே மாதிரி பார்க்கறது இல்ல. அவர் வாழ்க்கையில காயின் ஆபேல் இருந்தா ஆபேல தான் நேசிக்கிறேன்றாரு. இஸ்மவேல் ஈசாக்குன்னு இருந்தா ஈசாக்கை தான் சூஸ் பண்றாரு. ஏசா யாக்கோபுன்னு இருந்தா யாக்கோபை தான் சூஸ் பண்றாரு. இயேசுவும் பாருங்க, நூத்தி இருபது பேர் அவர் கூட இருந்தாங்க. ஆனா பன்னெண்டு பேர் தான் எப்போதும் சூஸ் பண்ணி வைக்கிறாரு. அந்த பன்னெண்டு பேர்லயும் மூணு பேரை ரொம்ப ஸ்பெஷலா கூடயே வச்சிருக்காரு. அந்த மூணு பேர்லயும் ஒருத்தனை ரொம்ப ஹார்ட்டுக்கு க்ளோஸா கொண்டு போயிட்டாரு. யோவான் ஹார்ட்லயே படுத்து தூங்குறான்.